Welcome to S J Varshini. கொஞ்சம் ரெயின் லில்லிஸ்லாம் பூத்துருக்காங்க, பார்க்கலாம். ஏன்னா ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் பக்கம் நான் மொட்டை மாடிக்கே வரலைங்க. பாருங்கள், ஃபுல்லாக எவ்வளோ பூத்துருக்கு பாருங்கள். இது வந்து ஃபஸ்ட் லவ்ங்க. கூட்டமாக தனியாக வச்சுருந்ததில் கூட எவ்வளோ கூட்டமாக வந்திருக்காங்க பாருங்கள். அப்புறம் அடுத்தடுத்து இதை நியூவாக மாற்றி வச்சதெல்லாம் கொஞ்சம் நல்லா வந்திருக்காங்க. இவங்க வந்து ட்விங்கிள் ஸ்டெயின் எல்லோரும் கேட்டுட்ருக்குறீங்க. சீட் போட்டு வளர்ந்ததுங்க. நான் செப்ரேட்டாக வச்சதுலேயும் காமிச்சிருப்பேன். கொஞ்சம் இன்னும் நல்லா மெச்சூர்ட் ஆகட்டும் பல்ப்ஸு, அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ இந்த டப்பு இருக்கு இல்லையா, இந்த வேஸ்ட் இல்லை. இப்போ ஏன்னா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கேப் கிடச்சிதுங்க எங்களுக்கு. மழை பெஞ்சிட்டே இருங்க, கண்டினியூஸாக மழை பெஞ்சிட்ருக்குங்க. ஒரு நாலு நாளாகவே மழை, செம இது குளிருங்க, தாங்க முடியல. சரின்ட்டு கொஞ்சம் கேப் கிடச்சிது. அதனால இதை பாருங்கள், இப்போ ஒன்று ரெண்டு இப்படி எடுத்துகிட்டு வரேன். எடுத்துகிட்டு வீடியோ பண்ணிக்கலாம். பூவும் நிறைய இருக்குது. காற்று வேறு செம்ம காற்று அடிக்குதுங்களா. ஏற்கனவே கொஞ்சம் லாஸ்ட்டு வீடியோ எடுத்து வச்சதெல்லாம் தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடிட் பண்ணி போட்டுட்டு இருந்தேன். இப்போ பாருங்கள் எப்படி காற்று அடிச்சிட்ருக்குது. இதுலேருந்து இப்போ இந்த மாதிரி எடுத்து போட்டுருக்கீங்களா, சரி அதுக்குள்ளே வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு வந்தேன். இப்போ பாருங்கள் காற்று எப்படி அடிக்குது பாருங்கள். பூக்கள்லாம் கொஞ்சம் பூத்துட்ருக்குது. சில இதில் வீடியோ எடுக்கும்போதே வாய்ஸ் வந்து எனக்கு சரியாகவே கேட்காது. இங்கே பாருங்கள், அடுத்த மேகம் மழை வர்றதுக்கு, இது வர்றதுக்குள்ளார நம்ம வந்து என்ன பண்ணலாம், இந்த வீடியோவை எடுத்து முடிச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ மேகம் ஃபுல்லாக கருகருன்னு இருக்குதுங்க. கேப்பே இல்லை, காற்றடிக்குது. சுத்தூரம் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது. மழை மழை கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்குதுங்க. ஸோ வாங்க அப்படியே கேப் கிடைக்கிறதுலே பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ டைமிங் என்னென்னா, இங்கே பாருங்கள் மொட்டு இது விரியலை. டைம் என்னென்னா லெவன் ஓ கிளாக்குங்க. பதினோரு மணி சமயத்தில் எப்படி இருக்குது பாருங்கள். இன்னுமே இந்த பூ விரியலை. பார்த்துக்கோங்க மழை. இவங்க நியூ கலெக்ஷன். யாராவது இது என்ன பூ அப்படின்றது நேம் சொல்லுங்கள் கமெண்டில், நான் சொல்லலை உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இவங்க நியூ கலெக்ஷனாக நம்ம வச்சுருக்கோம். அடுத்தடுத்து இங்கே பாருங்கள், சீ ஒன்று ரெண்டு இப்படி தான் இருக்குது. அதிலே போடுவோம், அப்படியே போட்டுவிட்ருவோம். அப்புறம் எல்லாம் மொட்டுக்கள் வந்து வந்துட்டுருக்குறாங்க பார்த்தீங்களா, மொட்டுக்கள் வந்துட்டுருக்குது. இப்போ இவங்களும் பாருங்கள் மொட்டு வந்துட்டுருக்குது. இவங்க பாருங்கள், இவங்க வந்து மல்டி பெட்டலுங்க, இப்படி தான் இருக்காங்க. சோஃபியா அம்டி நான் சொன்னேன்ல, கலர் வந்து ஆஷ் இங்கிலீஷ் கலராக இருக்கும். மல்டி பெட்டல் இவங்க சம்டைம்ஸ் இது போலையும் கொஞ்சம் வர்றாங்க. கலர் பாருங்கள் என்னமா இருக்குது பார்த்தீங்களா. அடுத்து இவங்க பாருங்கள், இவங்க சிங்கப்பூர் ஸ்லிம்.
செம்மையான கலருங்க, ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சு, பயங்கரமான கலர் இது. செம்ம மொ பூ பூத்துருக்குது. இங்கே பாருங்கள், பூ பூத்துருக்கு, நான் எடுக்க முடியல. ரெண்டு மூணு இதில் பூத்துருக்குது. இங்கே பாருங்கள், சீடே வந்துருச்சு. இதெல்லாம் நான் வந்து இங்கே பாருங்கள், இதிலெல்லாம் வந்திருக்குது. இது உடஞ்சிருக்குது உடஞ்சிருக்குது. இதிலெல்லாம் வந்தப்போ நான் எடுக்கவே முடியல. அடுத்தடுத்து ஒரு மொட்டு வராங்க பாருங்க, சிங்கப்பூர் ஸ்லிம். அடுத்து பெரடி. பெரடி செம்மையான கலருங்க. பெரடி செம்ம மல்டி பெட்டல். இதுவும் ஒரு இங்கிலீஷ் கலர் தான். அப்புறம் பாருங்க, இவங்க வந்து ஆப்ரிகாட் கிங். நம்ம செமைய பார்த்துருப்போம்ல, ஒரு லைட் கலராக இருக்கும், இப்படி தாங்க இருக்கும் ஆப்ரிகாட் கிங். இன்னும் வந்து அது ஃபஸ்ட்டு காமிச்சதெல்லாம் வந்து மல்டி பெட்டல், அழகாக அடுக்கடுக்காக லேயர் லேயராக இருக்கும். இது கொஞ்சம் ஃபியூஸ் ஆகிருக்கு. ஆனால் கலர் மட்டும் பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. ஒரு இங்கிலீஷ் கலராக வந்திருக்கு பாருங்கள், ஆப்ரிகாட் கிங். அடுத்து கோல்டன் காம்பஸ், எவ்வளோ அழகாக கப்பு போல் இருக்குது. இப்போ தான் விரியிறாங்க. டைமிங் என்ன, பதினோரு மணி சொல்லியிருந்தேன், அது மேலேயே இருக்கும். நான் வரும்போது பதினொன்று ஆச்சு. வந்து கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு, சரி மழைய சமயத்தில் நம்ம வர முடியலையேன்ட்டு கொஞ்சம் கார்டனில் இந்த புல் புண்ணு பிடுங்கிறதெல்லாம் பண்ணி எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் இவங்க ஒன்று, இவங்க ஒரு பிங்க்கு. ஏன்னா அப்போது கொஞ்சம் ப்ளூம் விரியாமல் இருந்தாங்கங்க. இவங்க வேற, இவங்க வேற, இவங்க வேற. சரிங்களா? பாருங்க, இன்னும் கூட சரியாகவே ப்ளூம் ஆகலை, க்ளோஸாக இருக்காங்க பாருங்கள். ஸோ அதனால நம்ம இந்த வேலை கொஞ்சம் முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் வந்தேங்க. இப்போ தான் ஒன்று ஒன்றா விரிகிறாங்க. இவங்க ரெண்டு பேர் வேறு வேறங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்க்கலாம். இவங்க சிண்டா க்ளௌடியாக இருக்கா? இவங்க செம்ம சூப்பரான கலரில் வந்திருக்குறாங்கங்க. பாருங்க, சிண்டா செம்ம டார்க், நல்ல டார்க் ரெட்டு. இந்த இடத்துல ரெட்டிஷ் பிங்க்கு. இங்கே ஒருத்தங்க பூத்துருக்காங்க. இன்னும் வந்து ஃபுல்லாக ப்ளூம் ஆகலை. இங்கே பாருங்க, சிண்டா. அடுத்தது லெமன். இவங்கெல்லாம் கூட அதே தாங்க, பேபியாக வச்சுருந்தது இப்போ எல்லாம் மெச்சூர்ட் ஆகிருக்காங்க பாருங்க, லெமன். இவங்க ஷெட்ராக் வந்து நேற்று மொதல் நாள் அன்னைக்கு பூத்துருந்தாங்க. நேத்தின்றது முன்ன அதுக்கு முன்னாடியே பூத்துருந்தாங்க. இது ஃபர்ஸ்ட் லவ். இப்போ கலர் தெரியும் பாருங்க உங்களுக்கு, லைட் பேபி பிங்க்கு. நல்ல கூட்டமாக கூட்டம் பூத்துருக்காங்க பாருங்க. ஷார்ட்டில் கூட போட்டிருப்பேன், அதில் பார்க்கும்போது ஒயிட்டாக இருக்கும். இவங்க வந்து பேபி பிங்க்கு. இங்கே பாருங்க, பேபி பிங்க்.
அடுத்து அரோரா பார்த்துட்டோம். இவங்க வந்து மாலி. மாலி திருப்பி எப்படி வந்திருக்காங்க பாருங்க. இருங்க, மாலி இன்னும் கூட அங்கே தள்ளி இருக்காங்க ஒன்று. அப்புறம் இவங்க வந்து கிளாசிக் ரோஸ், செம்ம கிளாசிக்காக இருக்காங்க. கிளாசிக் ரோஸுன்றது கிளாசிக்காகவே இருக்காங்க. இதை விடவே நல்லா டார்க்காக இருக்காங்கங்க. இப்போ கேமராவில் பார்க்குறது டார்க்கு செம்மையாக இருக்காங்க. சன்ஷைன் லவ் ரோஸாக இருந்தாங்க. இப்போ பாருங்க, இன்னும் கூட விரியலை. இன்னும் கூட இந்த ஒரு மூணு லே இது பெட்டல் வந்து விரியலை. சன்ஷைன் லவ் செம்ம இல்லை. அடுத்தது இவங்க ஆண்டனல் ஃப்ளேம். இவங்க ஆண்டனல் ஃப்ளேம் அடசாமி மேஜிக் அடசம் எப்படி வந்திருக்காங்க பார்த்தீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரி வரியாக மார்பிள் மாதிரி வந்திருக்கிறாங்க. வாவ், இப்படி வரவே வராதுங்க. சூப்பராக இருக்குது ஆண்டனல் ஃப்ளேம். இவங்க சக்குரா ஸ்னோ ஏற்கனவே பூத்துருந்துட்டாங்க. Eternal flame wow super super. இப்படி வரவே வர மாட்டாங்க அவங்க. இவங்க ஃப்ளாவிசிமா, அந்த சுருண்டு சுருண்டு இருக்கிறதுன்னு சொன்னல, அந்த பேக் சைடில் இந்த க்ரீனு நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன். இவங்க உள்ளே பாருங்க, குட்டியோண்டு மினி மஸ் மினி மினி அங்கே பாருங்க எப்படி உள்ளேருந்து வந்ததில்ல தெரியுதா? தண்டு எத்தனோண்டு உள்ளறைய அவ்வளோதுலேயே பூத்துருக்காங்க. ஆனால் பெருசாக வந்திருக்காங்க. ஃப்ளவிசிமா கலர் செம்ம கலருங்க. பயங்கர டார்க் ரெட், சாரி ரெட்டு ரெட்டுன்னே வருது, டார்க் எல்லோங்க. அப்புறம் இவங்க ஒரு கலெக்ஷன், இவங்க ஒரு பிங்க்கு. இவங்க வந்து வாயிலே நுழையல, நியூ கலெக்ஷன் தான். அப்புறம் வின்டர் ஸ்வீட், வின்டர் ஸ்வீட் பாவம் சிங்கிள் இதுவாச்சா காற்று ஆடி ஆடி இதாயிடுச்சு. அப்புறம் இவங்க வந்து டச் லவ், டச் லவ் இவங்க. இவங்க நாம் டேங். இவங்க ஒரு ஆரஞ்சு, ரெட்டிஷ் ஆரஞ்சு, ரெட்டிஷோட பிங்க்கும் மிக்ஸ் ஆனால் எப்படி இருக்கும் ரெட் கலரோட, அந்த மாதிரி இதில் ஒரு ஆரஞ்சு இவங்க. அடுத்து மழை வந்துடுறதுக்குள்ளே எடுக்கணும்னு பார்க்குறேன். இந்த ரெட்டும் பிங்க்கும் சேர்ந்தா அந்த கலரோட ஒரு ஆரஞ்சு மிக்ஸ் ஆனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரிங்க இது.
சரிங்களா? நாம் டேங்க் இப்போ பாருங்கள் கிளாரில் எப்படி இருக்குது. ஆனால் அது ஒரிஜினல் கலர். இப்போ இதுதானுங்க, இதை விட கொஞ்சம் திக்காக இருக்குது. பிம் சம்போ எப்படி நம்ம லாஸ்ட்டில் பார்த்தோம்ல, ஃபோர் ஃபோர் பெட்டல்ஸ் மட்டும் வந்திருந்தது. சம்டைம்ஸ் அஞ்சு இருந்தது. இப்போ பாருங்கள் இது ஆறு, இதுதான் ஆறு, ஆறு பெட்டல் தான் வரும் இது. சரிங்களா? அதே ஏதோ ஒரு இதில் நம்மளோட இதில் மூணு மூணு பூவாகவே வந்துட்டுருக்குறாங்கங்க. வந்தால் கூட்டமாக வர்றாங்க, அப்படி இல்லைன்னா மூணு மூணாக இருக்குது. ஏதோ ஒரு பாட்லையாச்சும் ஒரு மூணு பூ ஏதோ ஒரு கலெக்ஷன் அப்படி நமக்கு கிடைக்குதுங்க. பிம் சம்போ. அப்புறம் யங் லவ், யங் லவ் ஏற்கனவே பூத்ததாங்க. அப்புறம் நம்ம சிட்ரினா இன்னும் கூட விரியலை, இப்போ தான் விரியறதுக்கு ரெடி ஆகுறாங்க. இவங்க ஒரு எல்லோங்க, சிட்ரினா எல்லோ செம்ம. நிறைய வாட்டி கூட்டமாக வச்சு நம்ம பார்த்துட்டோம். பாருங்க எப்படி இருக்குது எல்லோ கலர், சூப்பராக இருக்கா? நான் கட் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு எடுக்கிறேங்க, க்ளவுடியாக ஆகிடுதுங்க டக்குன்னு. இவங்க வந்து கற்கட்டும். இது ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி பூத்துருந்தாங்க. நல்ல ஒரு ரெட் கலராக இருக்கும். இப்போ வந்து கலர் ஃபேட், அதுவும் மழை வேறு பெய்யுதுங்களா, சொல்லவே வேண்டிய லைட் கலராக மாறிக்கும். இப்போ நம்ம அந்த சைட்லேருந்து பார்த்தனால இந்த ஆங்கிளில் பார்க்குறோம் பாருங்கள். சன்ஷைன் லவ் மெரூன் கலராக இருக்குங்க. அந்த ரெட்டு வந்து டார்க்கு. வா, இது பார்க்க பார்க்க பாருங்கள் திருப்பி வந்துக்கிறோம், சூப்பராக இருக்குது. அடுத்து ஜம்போ, ஜம்போ பாருங்கள் எப்படி இருக்குது. அதுக்கு அடுத்து ஒரு மொட்டு ரெடி ஆகிட்டுருக்குறாங்க. ஜம்போ நிறைய வாட்டி ரெண்டு மூணு வாட்டி பூத்தப்பெல்லாம் நான் மிஸ் பண்ணிட்டேங்க, எடுக்கவே இல்லை ஜம்போ. அடுத்து யானி, யானி இதெல்லாம் வந்து முன்னாடி பூத்தது, இன்றைக்கி வந்திருக்குறாங்க பாருங்கள். இன்னும் ஃபுல் ப்ளூமே இன்னும் வரலைங்க. அதுதான் கலர் செமையாக இருக்கும் எல்லாம். பாருங்க, நாமளே விரிச்சிட்டு கேமராவுக்கு காட்டணுன்றதுனால, ஏன்னா மழை வந்துட்டால் நம்ம திருப்பி வர முடியாது மேலே. இங்கே பாருங்கள் யானி. அடுத்தது கனூன். இது ஏற்கனவே பாரு, இது வந்து லைட் பே எல்லோவாட்டம் இருக்கும். லைட் பேல இன்றைக்கி பூத்ததுனால இந்த கலர் பாருங்கள். கலர் நல்லா இதோட டார்க்காகவே இருக்குதுங்க காமிக்கிறத விட. இது ஆல்ரெடி முன்னாடியே பூத்தது பாருங்கள். இப்போ பார்த்தா தெரியும். இப்போ பார்த்தீங்களா டிஃப்ரென்ஸு, எல்லோ கலரு எப்படி இருக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோடு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.